ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் எவிக்ஷன் யாரு அப்படின்ற தகவல் எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அதை பற்றி தான் வந்து டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இந்த கேமோடைய டைமென்ஷனை மாற்றுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெயினான ஒரு எலிமினேஷன் வந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி காலைல நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஸோ காலைல வந்து திவாகர் அவர்களுடைய கார்டை வந்து எடுத்திருந்தாங்க அப்படின்ற ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு வைரல் ஆயிருக்கும். ஏன்னா அதுதான் வந்து பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம அவங்க ஒரு முடிவுல எடுத்துட்டாங்க, அதாவது ஒரு எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன வாரம் மாதிரி ரெண்டு எவிக்ஷன் பண்ணிடலாமா? ஏன்னா டைமென்ஷன் ஆஃப் the கேமே மாற மாட்டேங்குது. ஸோ அதனால இன்னொருத்தன் வந்து தூக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டு எவிக்ஷன் ரெண்டு கார்டு. சேதுபதி வந்து அது ஒன்றா இல்லையா அப்படிங்கிறத அவர் வந்து தான் வந்து சொல்லணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்னே கால் நான் ரெக்கார்ட் பண்ணும்போது வீடியோ. ஸோ அவர் வர்றதுக்கு எப்படியும் பன்னெண்டு பன்னெண்டரை ஆயிரம். ஸோ அந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் ஒன்று போகும். அதில் மேபி ரெண்டில் எடுத்து வச்சிருக்கிறத கார்டை மாற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த கார்டை வந்து பார்த்தீங்கன்னா ஓகேன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ரெண்டில் ஒன்று போதுங்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மூணு வாய்ப்பு தான் மொத்தம். மொதல் அந்த ரெண்டு எடுத்து அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது சேதுபதி, இல்லை ஒன்று அதை பண்ணிக்கலாம்னு சொல்கிறது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டையும் பண்ணலாம், பட் இது வேண்டாம், இன்னும் வேறு யாராவது எப்படி அப்படின்ற மாதிரியான ஒரு டிஸ்கஷன் வந்து போகும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அப்போ டாப்பில் இருக்க கண்டக்டர் யார் வெளியே போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து திவாகர் தான் இருக்கார். ஏன்னா திவாகர் இப்போ அன்அஃபிஷியலில் நீங்கள் பார்த்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் இறக்கியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்டும் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ விஜய் சேதுபதிக்கும் திவாகர் வந்து ரீல்ஸ் பண்ணுறது அந்த மாதிரி ஒரே கண்டென்ட்டு, அப்புறம் வந்து உள்ளே நிறைய எக்ஸ்போஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் அவர்கள் வெளியேறுவதற்கு சான்சஸ் இருக்குது. சரி, அப்போ இன்னொரு ஒரு டேங்க்ல யோசிச்சிங்களா, எதுக்கு கேப்டன்சி டாஸ்க் முன்னாடியே வச்சாங்க? யார் யார் பங்கெடுத்துக்கிட்டா? அதில் விஜய் பங்கெடுத்துட்டா அவன் நாமினேஷனில் இல்லை, வினோத் பங்கெடுத்துட்டா நாமினேஷனில் இல்லை, சபரியும் நாமினேஷனில் இல்லை. யார் நாமினேஷனில் இருக்கா? சுபிக்ஷா. ஜெயிச்சானா உள்ள, ஜெயிக்கலன்னா நீ வெளியே அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு கதை. சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. ஸோ ரெண்டு கார்டு திவாகரும் சுபிக்ஷாவும் வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இப்போ உள்ள வந்த நம்ம சேதுபதி அவர்கள் ஏன் ரம்யாவுக்கு ஓட்டு இருக்கா, அவளுக்கு ஏன் எடுக்கிறீங்கன்னு சொல்லி சுபிக்ஷாவை ரம்யாவை தூக்கலாம். சரியா, திவாகர் எதுக்கு தூக்குறீங்க, அவர் கொஞ்சம் கண்டென்ட் கொடுக்குறாரு, ஸோ வேற யாராவது வந்து தூக்குறீங்கன்னு கேட்கறதுக்கு அரோரா தூக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வியானா இருக்காங்க, அந்த மாதிரி கீழே இருக்கிறத சொல்கிறேன் நான், அன்அஃபிஷியல் வச்சு பேசுகிறேன். ஸோ அவர் ஏதாவது டிஸ்கஷன் பண்ணி அவர் ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டியே கொடுக்கலாம். ஸோ இதுதான் வந்து பாயிண்ட்டு. இப்படி தான் வந்து இந்த சினாரியோ வந்து போக போகுது அப்படிங்கிறது க்ளீனாகவே நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. ஓகே, ஸோ இதில் திவாகர் மட்டும் வெளியே ஏறிட்டார் அப்படின்னா நிஜமாவே இந்த கேமோட டைமென்ஷன் வேற ஒரு கோணத்தில் போகும். ஆனால் கண்டென்ட் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் மிக மிக கம்மி. ஏன்னா கண்டென்ட் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இன்னொரு ஒரு வாரம் தேவைப்படும். அப்படிங்கிறப்ப ஐம்பது நாள் ஆயிரும். அப்போ இந்த சீசன் ஐம்பது நாளுக்கு அப்புறம் தான் ஒரு லிஃப்ட் ஆகிறதுக்கான ஒரு சான்ஸ் வந்து இருக்குது. அதுவும் அந்த ஒரு வாரத்தில் யாராவது விளையாண்டா மட்டும்தான். இப்போ சாண்ட்ரா பிரஜன் மேலே ஒரு ஹோப் இருக்குது. அவங்க ஏதோ ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க. நேற்று கூட இந்த ப்ரெஸ் இஷ்யூ வச்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து ரூபா ப்ரெஸ்ஸுக்கு முழுக்க முழுக்க நைட்டு ஃபுல்லாக பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஆங்கிளில் பார்க்கும் பொழுது மேபி மேபி திவாகர் இந்த வாரம் எலிமினேட் பண்ணப்படலாம் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகே. இன்னொரு எவிக்ஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேபி இதில் நிறைய ரெட் கார்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதிக்கு நல்ல ப்ரெஷர், ஒன்று எஃப்ஜே மேலே, இன்னொன்று சபரி வந்து இப்படி அடிச்சிட்டான் அப்படின்ற மேலே ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ சுபிக்ஷா அவர் ஹோல்டு பண்ணிட்டு, எதுக்கு ரெண்டாவது எடுக்கிறீங்க, நீங்கள் ஹோல்டு பண்ணுங்க, ஒன்று ரெட்டை போட்டுருவோம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா திவாகரை தூக்கிடுவோம் அப்படின்ற அந்த பிளானில் கூட அவங்க போகலாம். இல்லை சுபிக்ஷாவை தூக்கிறோம், திவாகரை கண்டென்ட்டுக்கு வச்சுக்கலாம், சுபிக்ஷாவை தூக்கிட்டு இன்னொரு கார்டில் நம்ம ரெட் எடு ரெட்டில் எடுப்போம், எஃப்ஜேவா இல்லை சபரியா இல்லை யார் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ரெட் வந்து எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு திட்டங்கள் வந்து போடலாம். ஸோ இவ்வளோ விஷயம் இருக்குங்க. சும்மா நம்ம வந்து எவிக்ஷன் அப்படின்னா டக்குன்னு உடனே உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா தெரியாது. இந்த மாதிரி நிறைய டிஸ்கஷன் உள்ளே போவோம். அந்த டிஸ்கஷனில் என்ன சொல்ல வராங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கும். ஸோ அதில் ஒரு சாராம்சம் என்ன அப்படிங்கிறதையும் வந்து நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, ஓகேவா? ஸோ இப்போதைக்கு ரெண்டு கார்டு, ரெண்டு எவிக்ஷனு, ஒன்று சுபிக்ஷா, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அவங்க பேர் என்ன, நம்ம வாட்டர் மிலன், இந்த ரெண்டு தான். ஆனால் ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோன்னா அரோரால இருந்தே ரம்யா வரைக்குமே ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டு தான் வித்தியாசம் வருது. பார்வதி மட்டும்தான் சேஃப், பார்வதி, விக்ரம், அப்புறம் சாண்ட்ரா, திவ்யா மட்டும்தான் சேஃப். மிச்சம் எல்லாரும் கம்மியாக தான் இருக்குது. அரோராலேருந்து வியானா கம்மி, கனி கம்மி, திவாகர் கம்மி, சுபிக்ஷா கம்மி, ரம்யா கம்மி. ஆனால் பித்தலாட்டங்க, திவாகரை மட்டும் எலிமினேட் பண்ணாங்கன்னா கேடு கட்டத்தனம். இவ்வளோ நேரம் கண்டென்ட் வச்சுட்டு எலிமினேட் பண்ணுறாங்க, கரெக்டாக? அதே மாதிரி மக்களுடைய ஓட்டில் திவாகர் எலிமினேட் ஆகலைன்னா மக்கள் அவருக்கு ஓட்டு தான் போட்டுட்டு இருக்காங்க. இது சும்மா கதை, சரியா? அது மட்டும் இல்லாமல் பார்வதி ரசிகர்களும் நீங்கள் மனதை தேர்த்திக் கொள்ளுங்கள். பார்வதி வந்து விஜய் டிவி ப்ராடக்ட் கிடையாது. அதனால இருக்கிற வரைக்கும் கண்டென்ட் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அவளை வெளியே தூக்கி எல்லாம் போட்டு அடிச்சு அவளை வந்து அனுப்பிடுவாங்க. So don't hope on her அப்படிங்கிறதையும் நான் வந்து இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன், ஓகேவா? ஸோ இதுதான் இப்போதைக்கு இந்த டைமென்ஷனில் கேம் வந்து பயணம் பண்ணுது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ரெண்டு கார்டு விஜய் சேதுபதி எப்படி ஹேண்டில் பண்ண போறார் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம், சரியா? அடுத்தடுத்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம வந்து அப்டேட்ஸ் வந்து கொடுக்குறோம், ஓகே? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் இந்த விஷயத்தில் இவங்க எப்படி பண்ணுறாங்க, இதனுடைய அரசியல் என்ன, அப்போ எதுக்கு மக்களை ஓட்டு போட சொல்கிறாங்க அப்படின்ற அந்த கோவம் உங்களுக்கு வந்து இருக்கும். கண்டிப்பாக எனக்கும் அது வந்து இருக்குது. ஸோ மிக மிக தப்பான ஒரு விஷயம். ஸோ பிக் பாஸ் அப்படிங்கிறத ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக பார்த்துட்டு மக்கள் ஓட்டு போடாதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து, சரியா? அப்படியே பார்த்துட்டு போங்க, ஜாலியாக அவங்க பண்ணுறதை என்ன பண்ணுறாங்க பார்த்துட்டு நம்ம கிளம்பிடலாம். அப்போ தான் நமக்கும் வந்து ப்ரெஷர் இருக்கான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள்.